ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் பாருங்கள், மண்மேலே ரவுண்டு கட்டி நிற்கிறானுங்க. கள்ளக்கொடியை தூக்கிட்டு போகிறாங்க ஒரு கட்டு. அதை அந்தாண்ட எடுத்துகிட்டு போய் போடுறதுக்கு கூடாமல் ரவுண்டு கட்டி நிற்கிதுங்க. எது செஞ்சாலும் சரி, நம்ம தீவனம் வச்சாலும் சரி, எது போட்டாலும் சரி, சுற்றிலும் வளைச்சி நின்றுக்குங்க. அந்தாண்ட அந்தாண்ட போக முடியாது. அவங்க தான் கடலைக்கட்டு தூக்கிட்டு போய் போடுறாங்க. காலை சாப்பாடு அதுங்களுக்கு இன்றைக்கி அதான். ஒருத்தன் வந்து இங்கே கம்பி உள்ளார தலையை விட்டு மாட்டிக்கிட்டான். மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போனால் இதுதான் ஒரு பிரச்சனை. வேலி மேலே ஏறும், வேலியை சாய்க்கும், எங்கேயாச்சும் இண்டு எடுக்கல தலையை ஒட்டி எதையாச்சும் திங்கிறங்கிற பேரில் அதை வந்து கழுத்தை மாட்டிக்குங்க. இப்போ அது கழுத்தை மாட்டிக்கிட்டு தான் நிற்கிறான். அவங்கள வந்து எடுத்து விட சொன்னோம், எடுத்து விட்டுட்ருக்காங்க. டெய்லியும் காலையில் ஒரு கட்டு கடலக்கொடி போடுறது தான். இப்போ ஒரு வாரம் 10 நாளாக அதுதான் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் மேய்ச்சலுக்கு மட்டும் போயிட்டுருக்கானுங்க. இங்க பாருங்க, கற்று கத்துன்னு கத்தல், இல்லாத சட்டையெல்லாம் பண்ணுவானுங்க. நம்ம பண்ணையில் இன்றைக்கி ஒருத்தன் குட்டி போட்டுட்டான். இவன் பேர் என்ன? இவன் பேர் சைடு. இன்னும் ஒருத்தவங்க கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, சைடு தான் குட்டி போட்டிருக்காங்க்கா அப்படின்னு. அவங்க வந்து பாரதி பாரதிங்கிற ஐடியிலேருந்து வருவாங்க. ஆனால் அவங்க பேர் ரஞ்சித் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த தம்பி. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, சைடு தான் குட்டி போட்டிருக்காங்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே சைடு தான் குட்டி போட்டிருக்கானா அப்படின்னு போ போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
ஏண்டி ஏன் ஏன் என் தங்கம் பின்னாடியே வருதே? கள்ளக்குடி திங்கலையா? ஆ ஏம்மா என்னமோ சொல்கிறாங்க எலிக்குட்டி.
நம்ம கொட்டாக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து கள்ளக்குடி திங்கிறதுக்கு போகவே இல்லை, படுத்து கிடக்குறாரு. என்ன காரணம், யார் அப்படின்ட்டு பார்க்கலாமா? நானே எதிர்பார்க்கவே இல்லை, இவனா அவன் அப்படின்ற மாதிரி வந்து கொட்டாய்க்கு வந்து ஆச்சரியமாக போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரம் வரைக்கும் அவன் வந்து மடி விடவே இல்லை. அவன் வந்து குட்டி இப்போதைக்கு போடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. 1% கூட வந்து மயிலை பற்றி நான் யோசனை பண்ணதே இல்லை. அலாட்டு குட்டி போடும், சைடு குட்டி போடும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் மயில் வந்து இவ்வளோ சீக்கிரம் குட்டி போடுவான் அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா கம்பு கொல்லையில் போய் நேற்று மேய்ஞ்சிட்டு வந்தானுங்க. மேய்ஞ்சத்தில் வந்து அந்த கம்பு சோளம்லாம் இருக்குது இல்லையா, அது வந்து சொனையாச்சா, அது திண்ணத்தில் வந்து இவனுக்கு ஏதோ ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஏதோ குட்டி எக்கு தப்பாக தான் போட போகிறான் அப்படின்னு நினச்சேன். இவங்ககிட்டயும் சொன்னேன், ஏங்க மயில் வந்து திடீர்னு என்னன்னு தெரியலிங்க மடி விட்ருக்கு அப்படின்னு. போன நட குட்டி போடும்போது வந்து திடீர்னு மடி விட்டு தான் குட்டி போட்டான். இந்த நடையும் காலையில் தான் மடி விட்டு இருந்துச்சு, டக்குன்னு குட்டி போட்டுட்டான்.
மண்மேல.
என்ன குட்டி எத்தனை குட்டி அப்படின்னு பார்க்கலாமா? இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து நெளிஞ்சிக்கிட்டே நின்றுச்சு ஆடு வந்து. அந்த முன்னங்காலை நீட்டி நீட்டி நெளிஞ்சிக்கிட்டே நின்றுச்சு. சரி ஏதோ சொன்னதான் ஒத்துக்கல போல இருக்குது, அதுக்கு ஏதோ தப்பு நடந்துச்சுப்பா, நீ வந்து ஓம வாட்டர் எடுத்துருவா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 3/4 பாட்டில் ஓம வாட்டரும் போட்டு விட்டோம். ஒரு 9 மணி இருக்கும், ஓம வாட்டர் வந்து போட்டு விட்டோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி வந்து 10:45 ஆணுச்சு. அவன் வந்து குட்டி போடுற சிம்டம்ஸ் வந்து வந்துடுச்சு. ஏன்னா படுத்து முக்க ஆரம்பிச்சிட்டான். மணி வந்து 10:45. நம்ம சாப்பிடுவோம் அப்படின்ட்டு போனோம். சத்தம் கேட்டதும் சரி குட்டி தான் போட போகுது அப்படின்ட்டு வந்தாச்சு. தண்ணி எடுத்துக்கிட்டு, சாக்கு எடுத்துக்கிட்டு, துடைக்கிறதுக்கு துணி எடுத்துக்கிட்டு நம்ம வந்துட்டோம். நம்மளை பார்த்து பார்த்து கத்திக்கிட்டே இருந்தார், எட்டக்க போகக்கூடாது அப்படின்ட்டு. ஆடுங்க குட்டி போடும்போது கண்டிப்பாக வந்து என்னை வந்து முக்கியமாக என்னை தேடும். எந்த ஆடாக இருந்தாலும் சரி, குட்டி போடுறப்ப வந்து என்னை தேடும். அதுங்களுக்கு பால் கொடுத்து அதுங்க குட்டிங்க வந்து மேய்ச்சலுக்கு போகிற வரைக்கும் என்னை எப்போ பார்த்தாலும் தேடிக்கிட்டே தான் இருக்குங்க. புள்ளைய தூக்கி விட்றதுக்கு, பால் ஊட்ட விட்றதுக்கு, எல்லாத்துக்குமே வந்து நம்மளை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதுங்க குட்டி வந்து அதுங்க கூட மேய்ச்சலுக்கு போகிற வரைக்கும் அது நடக்கும் இயல்பாகவே. இவங்களும் வந்து வயலுக்கு போயிட்டாங்க, கம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அதனால் சாக்கு, தண்ணி, துணியெல்லாம் ரெடியாகவே குட்டி போடுறதுக்கு முன்னாடியே கொண்டாந்து எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கிட்டோம். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் குட்டி போட்டுச்சு. போன நட குட்டி போட்டு கடந்ததே தெரியல. இந்த நட வந்து குட்டி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டுச்சு. இருந்தாலும் குட்டிலாம் வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்ல குட்டியாக போட்டுட்டான். இவன் குட்டி போட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுங்களா? கரெக்டாக வந்து 6 மாதம் 13 நாள் ஆகுதுப்பா. நாளைக்கு நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இது எத்தனாம் தேதி குட்டி போட்டிருக்குங்கிறத வந்து நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக 6 மாதம், மாத கணக்குக்கு சொல்கிறேன், நாள் கணக்குக்கு கம்மியாக தான் இருக்கும். மாத கணக்குக்கு வந்து 6 மாதம் 13 நாள் ஆகுது. அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதியோட வந்து 6 மாதம் முடியுது. நாளைக்கு வந்து என்ன தேதியில் குட்டி போட்டிருக்காங்கிறத காமிக்கிறேன். நான் வந்து நாட்டாடெல்லாம் குட்டி போடுவான், அதுக்கப்புறம் தான் வந்து மயிலெலாம் குட்டி போடுன்னு பார்த்தா மயில் வந்து டக்குன்னு குட்டி போட்டுட்டான். நம்ம போடுவான் போடுவான் போடுவான்னு சொன்ன ஆடெல்லாம் போட காணோம். இவனை பற்றி நான் 1% கூட யோசிக்கவே இல்லை. ஆனால் குட்டி போட்டுட்டாரு. சரி, இதுக்கப்புறம் என்ன குட்டி போட்டது, எப்படி போட்டதுங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம மயிலுக்காகவும் ஒரு லைக்கை போடுங்க.
குட்டி வந்து வருது. நம்ம சாக்கெல்லாம் ஆல்ரெடி எடுத்துக்கணுன்னு தான் வச்சுருக்கோம். துடைக்கிறதுக்கு துணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம எட்டக்கு போனாலே கத்துவான். யாராக இருந்தாலும் சரி, குட்டி போடும்போது நம்ம கிட்டக்கே இருக்கணும். ஆட்டுக்கு மட்டும் அதுங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம இருக்கிறோம் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. எந்த ஆடு குட்டி போட்டுச்சுனாலும் சரி, அதுக்கிட்ட வந்து நான் இருக்கணும், எட்டக்க போயிடக்கூடாது. பார்த்து பார்த்து கத்துங்க. என் தங்கம் எப்படியாச்சும் நல்லபடியாக குட்டியை போட்டுடி தங்கம்.
என் தாலாட்டும் இப்போ வந்து மடி விட்றான். மடி சுருங்கி அப்புறம் வத்தி போய் திரும்பி இப்போ வந்து மடி இறங்குது. எல்லாமே இனிமேல் ஒன்று ஒன்று குட்டி போட்டுருவானுங்க. இன்னொரு 15-20 நாளுக்குள்ளே எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா போட ஆரம்பிப்பானுங்க. இல்லை என் மயில் தாங்க தான் ஃபஸ்ட்டு குட்டி போடுறதுக்கு ட்ரை பண்ணுது. பார்ப்போம். இந்த என் தாலாட்டுக்கெலாம் திரும்பி மடி இறங்குது பாருங்கள். அவங்க வந்து கள்ளக்குடி மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து தண்ணி எடுத்து வந்து பிடிச்சிட்டு வந்தேன். குடிக்கிறத பாருங்கள். அங்கே தண்ணி வந்து அங்கே வச்சுருக்கேன், அதை குடிக்காமல் அங்கே வந்து குடிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க இடத்துல படுத்துருவாங்க. வெய்ய தாங்காது அவங்களுக்கு. நம்ம அலாட்டும் வந்துட்டு இருக்காங்க. அவங்களும் குட்டி போடுறவங்க தான். அவங்க ஏகப்பட்ட குட்டியை வயிற்றுல வச்சிட்ருக்காங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். நடக்கவே முடியல அதால். ஏண்டி ஏண்டி ஏண்டி. சரி சரி சரி. போன இடம் வந்து இவன் 3 குட்டி போட்டான். 3 குட்டியுமே போட்ட குட்டி. அதில் ஒரு குட்டி வந்து போடும்போதே இறந்துடுச்சு. 2 குட்டி மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கிறானுங்க. ரெண்டும் போட்ட குட்டி இருக்கானுங்க. நம்ம வந்து அது குட்டி போடும்போது போனாடியும் தெரியல, கத்த கித்த இல்லை. இது மாதிரி முக்கிக்கிட்டே இருந்திருப்பான் போல இருக்குது. அது கொல்லை கடைசியில் கொண்டு போட்டுட்டான், அதனால் தெரியல. அந்த அந்த கவர் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, அதை நம்ம பிச்சு விடலை. கிட்டக்க இருந்தால் பிச்சு விட்டு இருந்திருப்போம். இது முன்னாடியே போட்டுடுச்சு போல இருக்குது, அது தெரியாமல் போயிடுச்சு. அதனால் அது பிச்சு விடாமல் மூச்சு திணறி தான் இறந்துருக்கணும் அது. கால்
ஏண்டி ஏன் தங்கம், அம்மா அங்கே தான் இருக்கேன். என்ன வேணும், பசிக்குதா? பல்லெல்லாம் போட்டு கடகடன்னு கடிச்சிக்குது நர நர நரன்னு. என்ன சொல்லுது என் தங்கம்? இங்கே யார் இருக்கா? ஆ வாங்க மணி மேலே. மணி மேலே தான் போகிறாங்க, வயலுக்கு போகிறாங்க. போகணுமா மேயறதுக்கே? குட்டி போட்டுட்டு போகண்டி தங்கம்.
சாப்பிட்றத பாருங்கள். இங்கே மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதாவது இந்த அளவில் இருக்குது. மீதி எல்லா இடத்துலையும் வந்து ஒரு கோழிக்குண்டு சைஸ்க்கு தான் வச்சுருக்கானுங்க. மீதி எல்லாத்தையும் சாப்பிட்டானுங்க. நம்ம இன்னும் 2 நாளில் கட்டி விடணும் அதெல்லாம்.
ஏண்டி ஏண்டி வந்துச்சுடி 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 தங்கம்.
சும்மா சிரமப்படுறதை பார்த்தாலே திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது.
படுக்கிறான், ஏந்திரிக்கிறான், இந்த பக்கம் படுக்கிறான், அந்த பக்கம் படுக்கிறான். 10:45க்கு போனேன் நான். குட்டி 12 மணிக்கு தான் குட்டி போட்டு முடிஞ்சுது. கோயில் இசைக்கடிகாரம் வந்து 12 மணி இசைக்கடிகாரம் அடிச்சுது.
கம்பு சோளம் வந்து ஏதோ வேலை கொடுத்துச்சு, அதனால தான் இவ்வளோ நேரம் முக்கிட்டு இருக்கான் அவன். குட்டி ஒழுங்காக போடுமா என்னங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் தாண்டிச்சு நான் கொட்டாய்க்கு வந்து. கள்ளக்குடி கொண்டு போட போகிறப்ப வந்தான். கள்ளக்குடியை போட்டு ஆடும் சாப்பிட்டு முடிச்சிச்சு. படுக்கிறான், எந்திரிக்கிறான். இல்லை நீங்களாம் அங்கே போங்களான்டா, அவனை வேற முட்டுறதுக்கு வேற வரானோடா. போய் உங்கள் அம்மாட்ட போய் படுங்க போங்க. யாரும் வேற வரக்கூடாதான், ஒரு நாய் வந்துடக்கூடாது, வேறு ஆடு வந்துடக்கூடாது. இப்போ இதுக்கப்புறம் அது புள்ளைய கூட விடாது, முன்னாடி போட்ட புள்ளைய கூட விடாது இதுக்கப்புறம் கிட்டக்க. அம்மாடியே படுத்து போடுமா, படுத்துறமா நீனு. பசியில் வந்து உறுப்பு கூடிய திங்கிறதுக்கு நிற்கிது. சரி, டயர்டாயிடுச்சு. கொட்டாய் எடுத்து பாருங்க. சாக்கில் ஏறி படுத்துக்க போறியாடியே? டைரெக்டாக அதிலே போடுங்க. சாக்கை விரித்து போட்டுருந்தா அதை சுருட்டி வச்சுட்டான் பாருங்க. நான் போடுறதுக்காட்டி நீ எப்படி சாக்கு கொண்டாந்து வச்ச? நானே கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இதோ வந்துச்சு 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 வந்துச்சு, இதோ வந்துச்சுமா. ம் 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 ஏந்திரிக்காமல் போடுமா. ம் ம் குட்டியை வந்து எடுத்துட்டு பார்ப்போம். நம்ம வந்து குட்டியை வந்து எடுத்ததுக்கப்புறம் பார்ப்போம். இதோ வந்துச்சுடி வந்துச்சு. அப்பாடா, ரெண்டு பேரும் நல்லபடியாக
போட்டுடுச்சு. இது என்ன பண்ணிடுச்சுன்னா ரெண்டு குட்டியும் ஒன்றாவே வந்துடுச்சு. அதாவது ஒன்று பின்னாடி ஒன்று வராமல் ரெண்டு குட்டியும் ஒன்றா வரவும் தான் இவன் வந்து இவ்வளோ வந்து சிரமப்பட்டுட்டான். நான் இது முக்கின முக்குக்கு ஒழுங்காக குட்டி போட்டுன்னு நினைக்கவே இல்லை. நான் குட்டி போட்டதுக்கப்புறம் தான் அப்பாடான்னு இருந்துச்சு. அப்புறம் நம்ம தொடச்சி கிடிச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். இவனும் வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு ஆடும். நம்ம எப்பயுமே வந்து கொடியாடு குட்டி போட்டுச்சுன்னா டக்குன்னு வந்து ஏந்திரிச்சு பால் ஊட்ட ஆரம்பிச்சிடும். நாட்டாடு தான் வந்து ஒரு 6 நாள் எடுத்துக்கும். கொடியாடுலாம் வந்து டக்குன்னு ஏஞ்சி ஊட்ட ஆரம்பிச்சு நம்ம ஒரு டைம் மட்டும் கொடுத்தா போதும். எதிர்பார்க்காத ஒரு ஆள் இன்றைக்கி வந்து குட்டி போட்டுட்டாரு நல்லபடியாக. நீ என்ன வீடியோவில் யார் யாரையா சொல்லிகிட்டு இருக்க, நான் தான் குட்டி போடுவேன் அப்படின்னு யோசிச்சிருப்பான் நம்ம சொல்லும் போதெல்லாம். என்னை வந்து ஒரு நாள் கூட நீ சொல்லலையே மயில் வந்து குட்டி போடுவான் அப்படின்னு அப்படின்னு நினைக்கும். மயிலோட மைண்ட் வாய்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
டயர்டாக இருக்கா?
ஏஞ்சி ஊட்டுறதுக்கு போகுது பாருங்க. அது உறுப்பு குடி வந்து நீட்டாக இருக்குது, அதை நறுக்கி விடணும். என்ன குட்டின்னு இது வரைக்கும் பார்க்கல. பட்டுக்குட்டி, இவன் என்ன குட்டி? இவன் கெடா குட்டி, இவன் பட்டைக்குட்டி, இவன் வந்து பட்டைக்குட்டி, இவன் கெடா குட்டி. ஒரு கெடா குட்டி ஒரு பொட்டைக்குட்டி போட்டிருக்கு. நம்ம கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்து இந்த உறுப்பு குடியை நறுக்கி விட்டுடலாம். இது வந்து நீட்டாக இருக்குது. ரெண்டு குட்டியும் சேர்த்து போட்டான். ரெண்டு குட்டியும் ஒரே டயத்தில் வெளில வந்துச்சு. அதனால தான் இவ்வளோ நேரம் அவனுக்கு வந்து போடுறதுக்கு முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுடுச்சு. ஒரு குட்டி தலையும் காலும் வெளில வந்ததும் பிடிச்சி லேசாக இழுத்தேன். உடனே ரெண்டு குட்டி இந்த ஒரு குட்டி தொபக்கடின்னு கீழே வந்துச்சு. நம்ம வந்து பாலை வந்து ஊட்ட விடலாம். ஒரு நட ஊட்ட விட்டால் போதும், அடுத்த நட ஆட்டோமேட்டிக்காக அதுங்களே எழுந்திரிச்சு ஊட்ட ஆரம்பிச்சிடும். கொடியாடு மட்டுமே எப்பயுமே ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் எழுந்திரிச்சி நடக்க ஆரம்பிச்சிடும், நிற்க ஆரம்பிக்கும். இப்போயே எழுந்திரிச்சி நிற்கிது, இருந்தாலும் தானாக போய் பால் குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு மணி நேரம் தான். இதுக்கு வந்து இனிமேல் கொட்டாய்க்கு வந்து வேறு ஆடும் வரக்கூடாது, நாயும் வந்துடக்கூடாது, ரோட்டில் கூட போகக்கூடாது நாயெலாம். அப்படி வந்து பிள்ளைய பாசமாக பார்த்துப்பாங்க நல்லா. எப்படியோ குட்டியை வந்து போட்டுட்டாங்க. இவங்க வேறு படுத்துருக்காங்க. இவங்க வந்து இப்போ தான் கள்ளக்குடி தின்னுட்டு வந்து படுத்தாங்க. அங்கே வர ஆட்டை விரட்டுது பாருங்க. அங்கே நிற்கிது அந்த ஆட்டை விரட்டும். சரிடி தங்கம், யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க உன் பிள்ளைய. பத்திரமா பார்த்துக்கணுமே. மேயத்துக்கு கூட நெகா இருக்காது. மேய போணுச்சுன்னா குடு குடு குடுன்னு ஓடியாந்துடும். ஃபஸ்ட்டு ஓடியாரும் தான். இங்கே பாருங்க, ஒரு பொடி இங்கே நிற்கிறது. இங்கே வருமா, இங்கே வருமா. ஐயம்மா அம்மாம்மா திங்காதம்மா, கம்முன்னு படுத்து உறுப்பு குடி போடுமா. அம்மா போய் சாப்பிட்டு வருமா, பசிக்குதுமா.